Happy birthday Kavya. Happy birthday Monisha. Happy birthday Nithra. குழந்தைகளே, இதே போன்று நமது யூடியூப் சேனலில் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய பிறந்த நாளை போட்டோவுடன் தெரிவிக்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு திரையில் தெரியும் ஜிமெயில் ஐடிக்கு உங்களுடைய ஃபோட்டோ, பெயர் மற்றும் உங்களுடைய பிறந்த தேதியை அனுப்புங்கள். அந்த காட்டில் கோரி மற்றும் காலு என்ற இரண்டு காகங்கள் வாழ்ந்து வந்தது. அந்த இரண்டு காகங்களும் வேலை செய்து உழைத்து சாப்பிடாமல் மற்ற பறவைகளிடமிருந்து உணவுப் பொருட்களை திருடி தின்பதை வழக்கமாக வைத்திருந்தது. அப்படித்தான் அன்று ஒரு நாள் மிட்டு என்ற கிளியின் வாழைத் தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்களை திருடிச் சென்றது அந்த இரண்டு காகங்களும். திருடிவிட்டு சென்றதை மில்கி என்ற பறவை பார்த்து விட்டது. பின் அந்த மிட்டு கிளியிடம் சென்று மில்கி பறவை இப்படி கூறியது. மிட்டு கிளி, காலு கோரி அந்த இரண்டு காகங்களும் உனது வாழைப்பழ தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்களை திருடிவிட்டு சென்றது. அதை நான் பார்த்து விட்டேன். அதனால்தான் உன்னிடம் வந்து இதை கூறுகிறேன் என்று கூறியது மில்கி பறவை. மில்கி, இப்படித்தான் அடிக்கடி எனது வாழைப்பழ தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்கள் காணாமல் போகின்றன. இப்பொழுதுதான் தெரிகிறது இந்த பழங்களை திருடி செல்வது இந்த காகங்கள் தான் என்று. மிட்டு, இந்த விஷயத்தை நான் தான் கூறினேன் என்று அந்த காகங்களிடம் சொல்லிவிடாதே என்று கூறிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது மில்கி பறவை. பின்பு அந்த மிட்டு கிளியும் அந்த இரண்டு காகங்களிடமும் திருடியதை விசாரிப்பதற்காக சென்றது. சென்று பார்த்தால் அந்த இரண்டு காகங்களும் வாழைப்பழத்தை தின்று கொண்டிருந்தது. பின்பு அந்த இரண்டு காகங்களிடமும் சென்று இப்படி கேட்டது மிட்டு கிளி. கோரி, காலு, எதற்காக எனது வாழைப்பழ தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்களை திருடினீர்கள்? இந்த வாழைப்பழங்களுக்கான பணத்தை இப்பொழுது என்னிடம் தாருங்கள் என்று கேட்டது மிட்டுக்கிளி. என்ன மிட்டு, எங்கள் மீது திருட்டு பழியை போடுகிறாய்? நாங்கள் ஒன்றும் உனது வாழைப்பழ தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்களை பறிக்கவில்லை. நாங்கள் பக்கத்து காட்டிலிருந்து இந்த வாழைப்பழங்களை பறித்து வந்தோம். இதற்கெல்லாம் உனக்கு பணம் தர முடியாது, அதனால் இங்கிருந்து என்று கூறியது கோழிக்காகம். பின் அந்த மிட்டுக்கிளி சோகத்துடன் அதன் வீட்டிற்கு சென்றது. இப்படியே சில நாள் கடந்து சென்றது.
அந்த காட்டில் சோனா என்ற பறவை நெற்பயிர்களை விதைத்து விவசாயம் செய்து வந்தது. அந்த சோனா குருவியும் கடுமையாக உழைத்து அந்த நெற்பயிர்களை பராமரித்து வந்தது. அந்த ஒரு நாள் சோனா நாளை அறுவடை செய்வதனால் வயலில் இருந்த சிறு சிறு வேலைகளை பார்த்து கொண்டிருந்தது. பின் வேலையை முடித்துவிட்டு நாளை அறுவடை செய்யப் போகிறோம் என்ற சந்தோஷத்தில் வீட்டிற்கு சென்றது சோனா குருவி. அந்த சமயத்தில் அந்த பக்கமாக வந்த இந்த இரண்டு காகங்களும் நிறைய நெற்பயிர்களை பார்த்து அங்கே வந்தது. காலுஜி, இது அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் போன்று தெரிகிறது. இதனை இங்கேயே விட்டு சென்றால் இந்த வயலுக்கு சொந்தக்கார பறவை வந்து இந்த நெற்பயிர்களை அறுவடை செய்துவிடும். அதனால் நாம் இப்பொழுதே இந்த நெற்பயிர்களை அறுவடை செய்துவிட்டு திருடிவிட்டு சென்றுவிட வேண்டும். ஆமாம் கோரி, இந்த நெற்பயிர்களை நாம் திருடிவிட்டு சென்றால் நாம் ஒரு வருடத்திற்கு உட்கார்ந்த இடத்திலிருந்து சாப்பிடலாம். அதனால் இப்பொழுது திருடிவிட்டு சென்று விடுவோம் என்று கூறி அனைத்து நெற்பயிர்களையும் அறுவடை செய்து இரண்டு கட்டுகளாக கட்டியது. பின் அந்த இரண்டு காகங்களும் அந்த நெற்கட்டுகளை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தது. அப்படி சென்று கொண்டிருக்கும் போது வழியில் திடீரென அந்த காட்டில் இடிமின்னலுடன் கனமழை பெய்ய தொடங்கியது. என்ன காலுஜி, இப்படி மழை கடுமையாக பெய்து கொண்டிருக்கிறது, இப்பொழுது இந்த மழையிலிருந்து தப்பிக்க என்ன செய்வது என்று கேட்டது கோரிக்காகம். கோரி, இப்போதைக்கு இந்த மழையிலிருந்து நம்ம தப்பிக்க இந்த நெற்கட்டுகளை நாம் தலையில் வைத்துக் கொள்வோம். அது மழை நீர் நமது உடலில் படாமல் காக்கும் என்றால் காகம் கூறியவுடன் அந்த இரண்டு காகங்களும் அந்த நெற்கட்டுகளை தலையில் தூக்கி வைத்தது. சில நேரம் போக போக மழை நீர் அந்த கட்டுகளில் விழுந்து அந்த கட்டுகளின் எடை அதிகரித்தது. பின் கட்டுகளின் எடையை தாங்க முடியாமல் கீழே விழுந்தது அந்த இரண்டு காகங்களும். பின் அந்த நெற்கட்டுகள் அந்த இரண்டு காகங்களையும் அமுக்கி கொன்றுவிட்டது. பின் காலையிலிருந்து மிட்டுக்கிளியை அறுவடை செய்வதற்காக கூப்பிட சென்றது சோனா குருவி. மிட்டு, நான் இன்று என்னுடைய வயலில் விளைந்த நெற்பயிர்களை அறுவடை செய்யப் போகிறேன். நீ எனக்கு உதவி செய்தால் எனது நெற்பயிர்களிலிருந்து சரிபாதி நான் உனக்கு தருவேன் என்று கூறியது. பின் அதற்கு சம்மதம் தெரிவித்த மிட்டுக்கிளியும் சோனாவின் வயலிற்கு சென்றார்கள். வயலில் சென்று பார்த்தால் ஒரு நெற்பயிர்கள் கூட இல்லாமல் அனைத்து பயிர்களும் அறுவடை செய்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியானது அந்த இரண்டு பறவைகளும். ஐயோ கடவுளே, என்னுடைய நெற்பயிர்களை யார் திருடி சென்றிருப்பார்? நான் கடுமையாக உழைத்து நெற்பயிர்களை பராமரித்து வந்தேன். இப்பொழுது யாரோ இந்த பயிர்களை திருடிவிட்டு சென்று விட்டார்கள் என புலம்பிக் கொண்டிருந்தது சோனா குருவி. சோனா, நீ ஒன்றும் அழுகாதே. உனது நெற்பயிர்களை அந்த இரண்டு காகங்கள் தான் திருடி சென்றிருக்க வேண்டும். சில நாள்களுக்கு முன்பாக எனது வாழைப்பழத் தோட்டத்திலிருந்து வாழைப்பழங்களை அந்த இரண்டு காகங்களும் தான் திருடிவிட்டு சென்றது. சரி வா சோனா, நாம் சென்று அந்த காகங்களின் வீட்டில் பார்ப்போம் என்று கூறியது மிட்டுக்கிளி. பின் அந்த இரண்டு பறவைகளும் அங்கிருந்து காகங்களின் வீட்டிற்கு பறந்து சென்றார்கள். சென்று கொண்டிருக்கும் போது இரண்டு நெற்கட்டுகள் அங்கே கீழே கிடப்பதை பார்த்து அங்கே சென்றார்கள். அங்கே சென்று அந்த நெற்கட்டுகளை தூக்கி பார்த்தால் அந்த இரண்டு காகங்களும் அங்கே இறந்து கிடந்தது. இதைதான் பெரியவர்கள் சொல்வார்கள், நல்ல வழியில் உழைத்தால் நல்லது நடக்கும், தீய வழியில் உழைத்தால் தீமை மட்டும்தான் நடக்கும் என்று.